வேதிகா கார் கதவை திறந்து உள்ளே நுழையப் போக வேகமாக அவளை தடுத்த சிவானி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வேதிகா? என்ன இருந்தாலும் சர்வா உன்னோட ஹஸ்பண்ட், அவரை கார்ல ஏறக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று அவள் சந்தேகத்துடன் கேட்க, யாருக்கு யார் ஹஸ்பண்ட், தேவையில்லாம ஏதாவது பேசி என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்காத என்று கோபமாக கத்திவிட்டு காருக்குள் ஏறி அமர்ந்து கண்ணாடி வழியே சிவானியை பார்த்தவள், இப்ப நீ கார்ல ஏற போறியா இல்லையா என்று கேட்டாள். சிவானி கைகளை கட்டிக்கொண்டு அவளை அழுத்தமாக பார்க்க, சிவானி, இந்த விஷயத்துல நீ தலையிடாதேன்னு உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீ கார்ல ஏறு, லேட் ஆகுது, நம்ம கிளம்பணும் என்று மீண்டும் கூறினாள் வேதிகா. இல்ல வேதிகா, நீ சர்வாவை கார்ல ஏத்தலேனா நானும் உன் கார்ல வரமாட்டேன். நீ இங்கிருந்து போ, நான் சர்வா கூட போய்க்கிறேன் என்று தெளிவாக சிவானி கூற கண்களை சுருக்கி அவளை பார்த்த வேதிகா, ஏய், அவன் ஒன்னும் சின்ன பாப்பா கிடையாது, அவனுக்கு தேவைப்பட்டா கேப் புடிச்சு வீட்டுக்கு வந்துடுவான், நாம கூட்டிட்டு போகணும்னு எந்த அவசியமும் இல்ல, நீ கார்ல ஏறு, நாம கிளம்பலாம் என்று மீண்டும் வேதிகா அதே பிடிவாதத்தோடு கூற, நான் தான் சொல்றேன் இல்ல வேதிகா, நீ அவரை கார்ல அலோ பண்ணா நானும் உன் கூட வருவேன், உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ இங்கிருந்து கிளம்பு, நான் அவரை கூட்டிட்டு போய்க்கிறேன், ஆனா உன்னோட வீட்டுக்கு இல்ல என்னோட வீட்டுக்கு என்று கூறிய சிவானியை இப்போது நன்றாகவே முறைத்தாள் வேதிகா. எதுக்கு என்ன இவ வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? சப்போர்ட் பண்றேன்ற பேர்ல வேண்டாததையெல்லாம் பேசி வேதிகாவை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காளே என்று யோசித்தான் சர்வா. வேதிகா இருவரையும் முறைத்துக் கொண்டிருந்தாள். சிவானி சர்வா இருவரும் நெருங்கிப் பழகுவதில் அவளுக்கு துளியும் விருப்பமில்லை. அதனால் வேறு வழியில்லாமல் தனது பிடிவாதத்தை விட்டுக் கொடுத்தவள் கார் கதவை திறந்து சர்வாவை பார்த்தாள். ஏறித் தொல என்று அவனை பார்த்து முறைத்துக் கொண்டே சொன்னாள். ஆனால் சர்வா அவளை பார்த்து மெலிதாக சிரித்துவிட்டு காருக்குள் ஏறியவன், ரொம்ப thanks Vedika, நீ இன்னைக்கு நிஜமாவே எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்க தெரியுமா? என்கிட்ட வெறும் ஐநூறு ரூபாய் தான் இருக்கு, அதையும் இப்பவே செலவு பண்ணிட்டா நாளைக்கு நான் என்ன பண்ணிருப்பேன் என்று வேண்டுமென்றே ஏதேதோ பேச அதை கேட்டு வேதிகாவிற்கு இன்னும் கோபம்தான் அதிகமானது. ஏற்கனவே இவ முன்னாடி அசிங்கப்படுத்தினது பத்தாதுன்னு மிச்சம் இருக்கிற மானத்தையும் வாங்கறதுக்குன்னே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் என்று மனதிற்குள் சர்வாவை திட்டித் தீர்த்தாள். ஆனால் சர்வாவிற்கு சிவானி முன்னால் இப்படியெல்லாம் பேசுவதில் எந்த தயக்கமும் இருக்கவில்லை. சிவானியும் கூட அவன் சொன்னதைக் கேட்டு சிரித்தவள், வேதிகா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்ல உன் ஹஸ்பண்ட் ரொம்ப இன்னசென்ட்னு, பாரு மனசுக்குள்ள எதையுமே வச்சுக்க தெரியல, இவரை போய் திட்டிக்கிட்டு இருக்கியே, எவ்வளோ நல்லவரா இருக்காரு என்று சர்வாவுக்கு சப்போர்ட்டாக பேச அதுவும் வேதிகாவிற்கு எரிச்சலைதான் கொடுத்தது. இந்த மாதிரி தேவையில்லாத கதையெல்லாம் நீ வேணா கேட்டுக்கிட்டு வா, எனக்கு கேட்கணும்னு அவசியம் இல்ல என்று பொதுவாகச் சொன்னவள், இங்க பாரு, என் கூட கார்ல வரணும்னா அமைதியா வரணும், இல்லனா நடு ரோட்லயே இறக்கி விட்டுட்டு போயிருவேன் என்று சர்வாவையும் எச்சரித்தாள். அதைக் கேட்டு சிவானி மீண்டும் சிரித்துக் கொண்டே சர்வாவை பார்த்தவள் அப்போதுதான் அவனது பிராண்டடான கோட் சூட்டை நன்றாக கவனித்தாள்.
அதிலிருந்த பிராண்ட் லோகோவை பார்த்து ஆச்சரியத்தில், இது ஹெச்என்டி பிராண்ட் சூட்டா என்று கேட்க உடனே வேதிகாவும் அவனது கோட்டை கவனித்து அதிர்ச்சி அடைந்தாள். ஹெச்என்டி பிராண்ட்ல இருந்து நீ சூட் வாங்கியிருக்கியா? இவ்ளோ எக்ஸ்பென்சிவான சூட் வாங்க உனக்கு ஏது காசு? யார் உனக்கு கொடுத்தாங்க? இதை எப்படி வாங்குன என்று அடுத்தடுத்து பல கேள்விகளை அடுக்கினாள். எதுக்கு இவ்ளோ கேள்வி கேட்கிற? எனக்கு விக்ரமன் சார் கொஞ்சம் சேலரி அட்வான்ஸ் கொடுத்தாரு, அதனால அதை வச்சு இந்த கோட் சூட் வாங்கினேன். எனக்கு ரொம்ப நாளா இதை வாங்கணும்னு ஆசை, வாங்கிட்டேன் என்று சர்வா சாதாரணமாக சொல்ல, எந்த கம்பெனில இவ்ளோ எக்ஸ்பென்சிவான கோட் சூட் வாங்குற அளவுக்கு சேலரி அட்வான்ஸ் கொடுக்கறாங்க என்று நக்கலாக கேட்டாள் வேதிகா. இன்னைக்கு என்னோட ஒர்க்கு சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு என்ன ரொம்ப பாராட்டிக்கிட்டே இருந்தாரு. அப்போ நான் கேஷுவலா சொன்னேன், கொஞ்சம் சேலரி அட்வான்ஸ் கொடுத்தா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு. அவர் உடனே ஓகேன்னு சொல்லி எனக்கு பணம் கொடுத்துட்டாரு. அதனால இந்த சூட்டை நான் உடனே வாங்கிட்டேன். இது கூட உனக்காக தான் வாங்கினேன் தெரியுமா என்று பாதியில் நிறுத்தியவன் வேதிகாவை ஆசையாக பார்த்தான். உன் கூட இனிமே எங்கேயாவது வெளியில வரணும்னா இந்த மாதிரி சூட் போட்டு வரேன், இப்படி வந்தா உனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல என்று தேன் போல பேசி வேதிகாவின் கவனத்தை தன் பக்கம் திருப்ப முயன்று கொண்டிருந்தான் சர்வா. அவளும் அவன் பேசுவதை உன்னிப்பாகத்தான் கவனித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் எந்த எண்ணத்தில் கவனித்தாள் என்பது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னொரு புறம் சிவானியும் சர்வா பேசியதை ஆர்வமாக கேட்டுவிட்டு, என்ன சர்வா நீங்க இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவான சூட்டெல்லாம் போட்டாதான் நீங்க அழகா இருப்பீங்களா என்ன? சாதாரண ட்ரெஸ்ல கூட நீங்க பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க தெரியுமா என்று சொன்னவள் ஓரக்கண்ணால் வேதிகா கவனிக்கிறாளா என்பதை பார்த்தாள். இதில் கடுப்பான வேதிகா உடனே காரை ஸ்டார்ட் செய்து இருந்தாலும் அவளது கவனம் ரோட்டில் இல்லை. மீண்டும் மீண்டும் சில நொடிகளுக்கு முன்னால் சிவானி பேசிய வார்த்தைகள் அவள் காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. வேதிகாவின் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் போல சிவானி கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பாக கவனிக்கக் கூடியவள். அவளுக்கு என்ன வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக யோசித்து அதை தேர்ந்தெடுப்பாள். அப்படிப்பட்டவள் எதற்காக சர்வாவை அழகாயிருக்கிறாய் என்றெல்லாம் புகழ்ந்து பேச வேண்டும்? அவள் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாள் என்று பல கேள்விகள் வேதிகாவை சுற்றி வட்டமடித்தது. ஏ வேதிகா, என்ன பண்ற? ரோட்ட பாரு என்று திடீரென பின்னாலிருந்து சர்வா சிவானி இருவரும் கத்த, அப்போதுதான் நினைவு வந்து ரோட்டை கவனித்த வேதிகா சடன் பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தினாள். கவனம் இல்லாமல் எங்கெங்கோ வண்டியை திருப்பி இருந்தவள் தப்பான ரூட்டில் மாறி வந்திருந்தாள். கூடவே வந்த வேகத்தில் குறுக்கே ஒரு காரும் வந்திருக்க நல்ல வேளையாக அதில் இடிக்காமல் திருப்பிவிட்டாள். ஆனால் அந்த கார் அங்கிருந்து செல்லாமல் மீண்டும் திரும்ப வந்து வேதிகாவின் காருக்கு முன்னால் நின்றது. ஹே வேதிகா, உனக்கு என்னாச்சு? ரோட்டை பார்த்து வண்டி ஓட்ட தெரியாதா? கொஞ்சம் விட்டிருந்தா அவ்வளவுதான் என்று பின்னாலிருந்து சிவானி கத்திக் கொண்டிருக்க முன்னால் சென்ற காரிலிருந்து சிலர் இறங்கி வேதிகாவின் கார் அருகில் வந்தனர்.
இவனுங்க வேற என்று எரிச்சலோடு கார் கண்ணாடியை திறந்த வேதிகா, என்ன பிரச்சனை? அதான் இடிக்கல இல்ல, அப்புறம் எதுக்காக இப்படி வழிய மறைச்சு நிக்கிறீங்க? முதல்ல வண்டியை எடுங்க என்று அவள் கத்த வெளியில் நின்றவர்களையெல்லாம் எட்டி பார்த்த சிவானி, வேதிகா கொஞ்சம் அமைதியாயிரு, அந்த பையன் பேரு ரஞ்சித், இவங்க எல்லாரும் ஆதிசேஷனோட ஆளுங்க என்று பொறுமையாக கூற, எவன் ஆளா இருந்தா எனக்கென்ன, இப்ப எதுக்காக நம்ம வழிய மறைச்சிட்டு நிக்கிறாங்க, யாரா இருந்தாலும் போக சொல்லு என்று மீண்டும் கோபமாகச் சொன்னாள் வேதிகா. சர்வா நடக்கும் அனைத்தையும் சற்று குழப்பத்தோடு பார்த்துக் கொண்டிருந்தான். சிவானிக்கு எப்படி ஆதிசேஷனுடைய ஆட்களை எல்லாம் தெரியுது என்ற கேள்விதான் அவனுக்கு பிரதானமாக இருந்தது. சிவானி காரிலிருந்து இறங்கி அந்த ஆட்களிடம் வந்து நின்றாள். அவர்கள் சிவானியை முறைக்க, என்ன வேணும் உங்களுக்கெல்லாம், எதுக்காக குறுக்க நிக்கிறீங்க என்று அவள் கேட்ட நேரம் சர்வாவும் அவள் பின்னாலே காரிலிருந்து இறங்கினான். எத்தனை ஆட்கள் இருக்கிறார்கள் என்று ஒருமுறை சுற்றி பார்க்க அவனால் சமாளிக்கக்கூடிய அளவிற்குதான் இருந்தனர். அந்த கூட்டத்தின் தலைவன் போல இருந்த ரஞ்சித், பிரின்ஸ் இறந்துட்டான், அவனோட சாவுக்கு பழி வாங்கறதுக்காகத்தான் வந்திருக்கோம் என்று கூறியவன் பார்வை இப்போது சர்வா பக்கம் திரும்பியிருந்தது. அவன் சொன்னதில் அதிர்ச்சியடைந்த சிவானி, என்ன சொல்ற நீ? பிரின்ஸ் எப்படி இறந்தான்? எனக்கு ஒண்ணுமே புரியல என்று தலையில் கை வைத்தவள், ஆனா அதுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவன் இறந்த விஷயமே எங்களுக்கு தெரியாது, பழி வாங்குறேன்னு எங்க கிட்ட வந்து நிக்கிற என்று சிவானி நிஜமாகவே புரியாமல் கேட்க, எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கோம். பிரின்ஸ் சாதாரணமா சாகல, அவனை டைகர் அடிச்சே கொன்னிருக்கான். அங்க இருந்த சிசிடிவி கேமராவை எல்லாம் செக் பண்ணதுலதான் இவனும் அங்க இருந்திருக்காங்கிறது தெரிஞ்சுது. கண்டிப்பா இவனுக்கு டைகரை பத்தி ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சிருக்கணும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறிய ரஞ்சித்துக்கு டைகர் மீண்டும் வந்துவிட்டான் என்ற தகவல் கிடைத்திருந்தது. அப்போது அவர்கள் பேசுவதைக் கேட்டு குறுக்கே வந்த சர்வா, அண்ணே நீங்க சொல்ற அந்த டைகர் எனக்கு யாருன்னு தெரியாது, வழிய விடுங்க அண்ணே, நாங்க வீட்டுக்கு போகணும் என்று பாவமாக கூறினான். என்னடா பண்றதையெல்லாம் பண்ணிட்டு என்கிட்ட நடிக்கிறியா? பிரின்ஸோட சாவுக்கும் உனக்கும் சம்பந்தம் இருக்கு என்று ரஞ்சித் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்க, சிவானி சர்வா இருவரையும் விலக்கிவிட்டு குறுக்கே வந்து நின்ற வேதிகா அந்த மொத்த கூட்டத்தையும் பார்த்து கோபத்தோடு, இங்க பாரு, நீ சொல்ற பிரின்ஸ் எல்லாம் எங்களுக்கு யாருன்னு தெரியாது, முதல்ல வழிய விடு, இல்லனா போலீஸ கூப்பிடுவேன் என்று கூறினாள். என்னது போலீஸ கூப்பிடுவியா? எங்க கூப்பிடு பாப்போம். டேய், முதல்ல இவளை பிடிச்சு வண்டியில ஏத்துங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசலாம் என்று ரஞ்சித் தன்னுடைய ஆட்களிடம் கூற, ஒருவன் வேதிகாவின் கையை பிடிக்க வந்தான். ஆனால் அவனது கை அவள் மீது படுவதற்குள் அதை பிடித்து வளைத்து முறித்து இருந்தான் சர்வா.
அடுத்தடுத்து ரஞ்சித்துடைய ஆட்கள் சர்வாவை அடிக்க வந்தனர். முதலில் வந்தவனை எட்டி வயிற்றில் உதைத்த சர்வா அடுத்து வந்தவன் நெஞ்சிலேயே குத்தினான். ஒருவன் சர்வாவை பின்னாலிருந்து இழுத்து பிடிக்க முயற்சி செய்ய தனது கை முட்டியை வைத்து அவன் வயிற்றிலேயே குத்தி கீழே தள்ளினான். அப்போது திடீரென தூரத்திலிருந்து போலீஸ் சைரன் சத்தம் கேட்டதும், டேய் போலீஸ்டா ஓடுங்க என வந்த காரிலேயே அனைவரும் ஏறி தப்பிக்க முயன்றனர். சர்வா அதில் ஒருவனை இழுத்து பிடிக்க முயன்றபோது அவன் சர்வாவை பிடித்து தள்ளிவிட சர்வா வேதிகாவின் காரில் இடித்து கீழே விழுந்தான். அதில் அவனுக்கு தலையில் அடிபட்டது. சில நொடிகளில் அங்கு போலீஸ் வந்துவிட, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று ஆபீசர் ஒருவர் கேட்டார். சார், கார்ல ஒரு சின்ன பிரச்சனை என்று பதில் சொல்ல முயன்ற சர்வா வேதிகாவை தேட அவளை காணவில்லை. வேதிகா எங்க என்று சிவானியிடம் கேட்டான். அவளுக்கு பிளட் பிரஷர் அதிகமாயிடுச்சு, மயங்கிட்டா, காருக்குள்ள படுக்க வச்சிருக்கேன் என்று சிவானி பதட்டமாக கூற, போலீஸ் ஆபீசரோ, ஹலோ மிஸ்டர், இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டேன் என்று மீண்டும் கேட்டார். சிவானி, நீ போலீஸ்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, நான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் என்று கூறிய சர்வா காரில் ஏறி அமர்ந்தான். சிவானி போலீசிடம் பேச ஆரம்பிக்க சர்வா ஹாஸ்பிட்டல் கிளம்பிவிட்டான். போகும் வழியிலேயே அம்பிகா மற்றும் குணசேகரனுக்கு தகவல் தெரிவித்தவன் வேதிகாவை கவலையுடன் பார்த்தான். வேதிகாவிற்கு நினைவு திரும்பினால் என்ன நடக்கும்? வேதிகா ஹாஸ்பிட்டல் ரூமுக்குள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்க வெளியிலிருந்த சேரில் தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தான் சர்வா. அவன் முகத்தில் ஒருவிதமான பயம் பரவி இருந்தது. நான் சண்டை போட்டத அவ பார்த்திருப்பாளோ, என் மேல அவளுக்கு சந்தேகம் வந்துடுமோ என்று யோசனை செய்தவன், ஒருவேளை அவ சண்டை ஆரம்பிக்கும் போதே மயங்கி இருந்தா அவளுக்கு எதுவும் ஞாபகம் இருக்காதுல்ல? கடவுளே, நான் அந்த பசங்களோட சண்டை போட்டத வேதிகா பார்த்திருக்க கூடாது என்று வேண்டிக் கொண்டவனுக்கு பயம் இருந்தாலும் தன் ஐடென்டிட்டியை காப்பாற்றிக் கொள்ள ஒரு சின்ன வாய்ப்பு இருப்பதாக நம்பினான். சிறிது நேரத்தில் வேதிகாவுக்கு மயக்கம் தெளிந்தது. டாக்டர் சர்வாவை அழைத்து வரக் கூறியிருக்க அதை கவனித்த வேதிகா, நோ நோ, அவனை கூப்பிட வேண்டாம் என்று வேகமாக மறுத்தாள். அதே நேரம் குணசேகரன் அம்பிகா இருவரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்திருந்தனர். அதுவரை சர்வாவிற்கு அவள் கண் விழித்து விட்டாள் என்பது கூட தெரியாது. வந்ததும் அம்பிகா கதவை திறந்து கொண்டு உள்ளே போக, எங்க போறீங்க ஆண்டி என்று சர்வா பின்னால் சென்றான். அங்கு அவள் சாதாரணமாக அமர்ந்திருக்க, கண்ணு முழிச்சிட்டாளா என்று ஆச்சரியமாக பார்த்தான். அம்பிகாவோ, ஐயோ வேதிகா, உனக்கு என்னம்மா ஆச்சு, உன்னை இப்படியா நான் பார்க்கணும் என்று வேகமாக மகளிடம் ஓட அம்மாவின் கைகளை பிடித்துக் கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள் வேதிகா. என்னம்மா ஆச்சு என்று குணசேகரனும் கவலையுடன் கேட்க, யாருன்னே தெரியலப்பா, எவனோ இறந்துட்டான்னு வந்து பிரச்சனை பண்ணாங்க, திடீர்னு என்ன கிட்னாப் பண்ண பார்த்தாங்க, நல்ல வேளை சிவானி தாம்மா ஹெல்ப் பண்ணா, ஒருத்தன் என் கைய பிடிக்க வந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.